ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இல்லாமல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வேதனையாக உள்ளது. இன்னைக்கு ஊடகங்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று சேருமா ஒன்று சேராதா, விஜய் கூட்டணிக்குள்ளே வருவாரா வரமாட்டாரா? ஏற்கனவே திருச்சியில் வந்து சீனிவாசன், திண்டுக்கல் சீனிவாசன் வந்து 20 சீட்டுக்கு 100 கோடி கேட்குறாங்க அப்படின்னு விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் பேசின டீலை வந்து ஒரே போடா அணுகுண்டு மாதிரி போட்டு உடைச்சிட்டார். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கட்சி, இந்த மாதிரி கட்சி லெவலில் தான் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு 4 பேர் சமயபுரம் 4 ரோட்டில் கொடி வச்சுக்கிட்டு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஒன்றரை மாதத்துக்குள்ளே 1 கோடி ரூபா வருமானம் வருது, அந்த பணம் எங்கே போகுதுன்னு கேள்வி கேட்பாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சில அரசியல்வாதிகள் செய்கிற அந்த முறைகேடுகளை, தவறுகளை சுட்டி காட்டுகிற அந்த ஒரு போக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் கிடையாது. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பரஞ்சோதி இருக்கார் இல்லையா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லால்குடி, இந்த பக்கம் துறையூர், இதையெல்லாம் முசிறி, இதெல்லாம் மையப்படுத்தி ஒரு மாவட்ட செயலாளராக பரஞ்சோதி இருக்கார். 2021 காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் தோல்வி அடைந்தவர். அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் வந்து எல்லாருமே 20 லட்சம் 30 லட்சம் சொல்லி கதிரவன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கதிரவன் பெரம்பலூர்லேருந்து வந்து மண்ணச்சநல்லூரில் வெற்றி பெற்ற கதிரவன் இடத்துல 20 லட்சம் 30 லட்சம் வாங்கிட்டு விலை போயிட்டாங்க. ஆக அப்படி விலை போன நிலைமையிலையும் கூட பரஞ்சோதி கடுமையாக முயற்சி பண்ணார். ஆனால் தோல்வி அடைஞ்சிட்டார். உள்ளடி வேலை பார்த்து முத்திரை ரணத்தை முத்திரை ரணமே தோற்கடிச்சிருச்சு, சோழியை முடிச்சிருச்சு. ஆனால் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் வேலை நடக்கிறது, இதெல்லாம் ஏகப்பட்ட முறைகேடு நடந்து சில பேர் வந்து வெளிநாடுகளில் சொத்து வாங்கக்கூடிய போக்கெல்லாம் போயிடுச்சு. இதனையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியது யாரு? கம்யூனிஸ்டுக்காரர்கள் பொத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எதுவும் பேச முடியாது. கேட்டால் பாசிசம் பாஜக உள்ளே வந்துடும். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அதே போல் கள்ளக்குடி பேரூராட்சியில் ஊழல் முறைகேடு, திருச்சி மாநகராட்சியில் ஊழல் முறைகேடு, பொன்முடி சம்பந்தப்பட்டவர்கள் திருச்சியில் வந்து டெண்டர் எடுக்கிறாங்க. இப்படியான போக்குகளை எல்லாம் கண்டித்து இங்கே யாருமே கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு பக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை விஜய் வந்து நம்ம கூட கூட்டணி வந்துருவாரான்னு எடப்பாடி பழனிசாமி கெஞ்சி கூத்தாடி, ஐயோ விஜயை பற்றி பேசுறாதீங்க, ஐயோ விஜயை பற்றி பேசுறாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி தூது விட்டு கொண்டு இருந்த நேரத்தில் தான் விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் மூலியமா. ஏன்னா விஜய் ஒரு காலமும் எந்த இடத்துலையும் பேட்டி கொடுக்க போகிறதில்ல, அவர் அரசியல் அதிகாரத்துக்குள்ளே வரப்போகிறதில்ல, அரசியல் ஞானமும் கிடையாது, அரசியல் அறிவும் இன்னும் அவருக்கு வரல. ரெண்டாவது, அவருடைய ரசிகர்களை எல்லாம் அரசியல்வாதியாக மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து அந்த விஜய் தளபதி தளபதி அந்த மாதிரி விஷயங்களை தான் பார்ப்பாங்களே தவிர, அந்த விஜய் சம்பந்தப்பட்ட சினிமா வசனங்களை தான் பார்ப்பாங்களே தவிர, பிற அரசியல் சூழ்நிலைகள் பிற யூடியூப் சேனல்லையோ பத்திரிகையாளர்களையோ பேசுகிறத இந்த தவெக கட்சிக்காரங்க ஒரு நிமிஷம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. விஜய் வந்து அப்படி என்னமோ ஜம்முன்னு முதலமைச்சர் பதவியில் உட்காந்து மாதிரி ஒன்றுமே நடக்காது. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவர்களையும் நிச்சயமாக அடுத்து 11வது தோல்வியும் கிடைக்கும். விஜயை நம்பிக்கிட்டு இவர் இருந்தார். இப்போ விஜய் வந்து கூட்டணி இல்லைன்ட்டார். 1% கூட ஓட்டு வங்கியை வந்து நிரூபிக்காத, ஓட்டு வங்கியை நிரூபிக்காத அவரு கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு இருந்தார். ஏற்கனவே 2024 மன்சூர் அலிகான்ட்ட கெஞ்சின கூத்துன சம்பவம்லாம், கெஞ்சி கூத்தாடின சம்பவம்லாம் இருக்குது அந்த கூத்தாடிக்கிட்ட. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து போயிருச்சு. ஒரு பக்கம் செல்லூர் ராஜு பொதுச் செயலாளர், ஒரு பக்கம் RP Udhayakumar ஆரம்பத்திலேருந்தே கட்சியை நாசமாக்குனது அவர் ஒருத்தர் வைத்தியலிங்க மாதிரி. ஏன்னா அடுத்து KP Munisamy ஒரு பக்கம், ஜெயக்குமார் ஒரு பக்கம், SPVELUMANI அவர் முதலமைச்சர் ரேஞ்சுக்கு அவர் ஒரு பக்கம், அவர் முதலமைச்சர் வேட்பாளர் பொதுச் செயலாளர்னு அவர் வந்து பிஜேபி வந்து அவரை பயன்படுத்தி அது மாதிரியான ஒரு சித்து வேலைகளை செய்து கொண்டு இருக்கு. எது எப்படி பார்த்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்கணும், ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கட்சியாக வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மனசு வச்சா தான் முடியும். இல்லை, 11வது தோல்வி அடைந்த பின்னரும் நிச்சயமாக மாறும். எல்லாருக்குமே வயோதிக காலம் ஆயிட்டு இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு 70 வயசுக்கு மேலே, ஓ பன்னீர்செல்வத்துக்கு அது மாதிரி, அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அது மாதிரி. அப்போ வயோதிக காலத்தை நெருங்கி கொண்டு இருக்கிற இவர்கள் மூத்தவர்களாக இருந்து வழிநடத்தக்கூடிய வலிமையுள்ள கட்சியாக கொண்டு போகக்கூடிய இவர்கள் ஒற்றுமையாக ஏன் இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரால், யாரு அம்மையார் சசிகலா அவர்களை நாயே என்று எதையோ பார்த்து குறைக்கிறது என்று சொன்னார் பார்த்தியா? அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி பதவி கொடுத்ததுக்கு என்ன நன்றியை காமிக்கிறாங்க பாருங்க. நமக்கெல்லாம் யாராவது கொஞ்சம் உதவி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10% நமக்கு உதவி பண்ணாங்கன்னா 100% நம்ம விசுவாசமாக இருப்போம்னு தோணும். ஆனால் அரசியலில் இந்த அளவுக்கு துரோகமாக வன்மமாக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வேட்டு வைக்கிறது மாதிரி சீனிவாசன் 20 சீட்டுக்கு 100 கோடி பணம் கேட்குறாங்கன்னு அவர் ஊதி விட்டுட்டு போயிட்டார். அங்கிட்ட ஒரு பக்கம் KP Munusamy வாழ்வா சாவா அப்படின்ட்டார். இப்போ புரியுதுல உங்களுக்கு? இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேர்வது என்பது ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே தான் கரை சேர முடியும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 12% ஓட்டு தான் கிடைக்குங்கிறாங்க. ஒரு சர்வே எடுத்த சர்வே, ஒரு தனியார் நிறுவனம் ஒரு சர்வே எடுத்திருக்கு. அவங்க நம்மள்ட்ட பர்சனலாக நமக்கு சொன்ன தகவல் எடப்பாடி பழனிசாமியை பற்றி, அவருடைய துரோகத்தை பற்றி இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறது நீங்கள் தான், உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் அந்த பசும்பொன் பாண்டியன்னு ஒரு வழக்கறிஞர் அது மாதிரி தான் கழுவி கழுவி ஊற்றுவார். அதே போல் நாஞ்சில் சம்பத்து, இந்த 3 பேர் தான் நாங்கள் தான் கடுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் படுதோல்வி அடையும் அப்படிங்கிறத சொல்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி விராலிமலையில் அவர் ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சார். அவர் ஒருத்தர் ஆளுமையாக இருக்கிறதுனால ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சதுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்துக்கு அடுத்த முறை வந்துவிடும். எடப்பாடி சிலுவம்பாளையம் எடப்பாடி என்று விஜயபாஸ்கர் அவர்கள் பேசுகிறார். அவர் கொஞ்சம் திறமையாக பேசக்கூடியவர் தான், மாற்றுகிறதில்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொஞ்சம் நல்லா பேசக்கூடியவர்களில் பல மாவட்ட செயலர்கள் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் நல்லா பேசக்கூடியவர் தான், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர். அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசக்கூடிய ஒரு பெண்மணியும் இருக்காங்க. நம்ம வந்து வளர்மதியை சொல்லலை, அதெல்லாம் ரொம்ப மோசம், கேவலம். ஆனால் கோகுல இந்திரா வந்து திருச்சியில் பல பேர்த்த கொதிக்க வச்சுட்டு போயிருச்சு, அது வேறு விஷயம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆளுமையாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி யார் இருக்காங்கன்னா அது வந்து விந்தியான்னு ஒரு நடிகை. அப்போ விந்தியா வந்து மண்ணச்சநல்லூரில் பேசட்டுங்க, ஒரு பக்கம் லால்குடியில் ஒரு கூட்டம் நடக்கட்டுங்க. ஏன்னா இந்த ரெண்டு கூட்டத்தில் யாருக்கு அதிகமாக கூட்டம் நடக்கும்? மண்ணச்சநல்லூரில் லால்குடியில் ஒரு விந்தியா பேசுகிறாங்க, மண்ணச்சநல்லூரில் இவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாங்க. அங்கே கூட்டம் அப்படியே நின்று மழை எவ்வளோ இடியே மழையே வந்தாலும் நின்று கேட்டுக்கிட்டே இருக்கும். விந்தியா நடிகை அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய கும்பல் அப்படியே நிற்கும். எடப்பாடி பழனிசாமி பேசும்போது திடீர்னு ஒரு லேசாக ஒரு தூரல் வந்துச்சுன்னா எல்லா கும்பலும் செதறி அடித்து எண்ணெயில் போட்ட கடுகு மாதிரி எல்லாம் ஓடி போயிரு. பேச்சாற்றல் என்பதே கிடையாது. கம்ப ராமாயணத்தை எழுதியவர்னா அதிலே இருக்கு விடை இருக்குது. எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால், அதிலே 8 கால்னு வருது. கம்ப ராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திருப்பி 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 என்று இந்த கட்சியை அழித்து கொண்டு திருப்பி திருப்பி இந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறாரே. இதை கேட்பதற்கு யாருமே இல்லை. KP Munusamy போன்ற நாதாரிகள், நாதாரி கூட்டங்கள், ஜெயக்குமார் போன்ற சந்தர்ப்பவாதிகள் அவர்கள்லாம் அப்படி தான் செய்கிறாங்க. இப்போ சென்னைக்குள்ளே வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணும், அதனால பாஜக வேண்டாங்கிறார் அவர். கோயம்புத்தூர் பகுதியில் பாஜக ஓட்டு வேணும், இந்துத்துவா ஓட்டு வேணும், அவர் வேணுங்கிறாரு. அதேபோல் கன்னியாகுமரி பகுதியில் இந்துத்துவா ஓட்டு வேணும், பாஜக வேணுங்கிறாங்க. மதுரை பகுதியிலே அது மாதிரி பாஜக தயவு தேவை, பிற பகுதியில் தேவையில்லை. இப்போ பாஜக கூட்டணிக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பேச்சாற்றலும் கிடையாதுங்க. ஏன்னா மாற்றி மாற்றி பேசுகிறாரு, திருப்பி திருப்பி பேசுகிறாரு. அம்மையார் சசிகலா அவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தாண்டி இவர்கள் எப்படியாக இருந்தாலும் இவர்களால் ஒரு ஆணையும் புடுங்க முடியாது என்று அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் அடிதடியே வந்துருச்சு. ஓ, எடப்பாடி பழனிசாமியால் ஒரு ஆணையும் பிடுங்க முடியாதையா, ஒரு வெற்றியும் பெற முடியாதையா, ஒரு கூந்தலும் பெற முடியாது, அதனால கட்சியை ஒன்றா இணைச்சிருங்க ஐயா, எங்களுக்கு கேவலமாக இருக்குது. அதிமுக வேட்டி கட்டிக்கிட்டு போனால் நீ எந்த அணி, ஓபிஎஸ் அணியா, EPS அணியா, அம்மையார் சசிகலா அணியா, டிடிவி அணியான்னு கேட்குறாங்க. ஒன்றாக இணைந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு அணி, வலுவான எதிரணி வேணும். ஏன்னா இப்போ திமுக இருக்கு வலுவான ஒரு எதிரணி இல்லைன்னு வைங்களேன், அந்த நாடு நாசமாக போயிடும். எடப்பாடி பழனிசாமி வலுவான ஒரு எதிரணி இல்லை, எதிர்கட்சி தலைவர் கிடையாது.
ஒரு பக்கம் சீமான் வந்து மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போம்பாரு, பள்ளத்தில் இருக்கிறவன் மேட்டில் இருக்கிறவன் சொல்லி அந்த கட்சியை கிட்டத்தட்ட அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு அரசியல் அறிவு, ஞானம், பேச்சாற்றல் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இதுவரையிலும் ஊடகத்தில் பேட்டி கொடுக்க முடியல. எந்த விதமான அரசியல் முகாந்திரமும் அவர்கிட்ட கிடையாது. ஐயநாதன் என்ற ஒரு அரசியல் வியாபாரம் செய்யக்கூடியவர் ஒரு பெருந்தொகையை வாங்கிட்டு தளபதி தளபதின்ட்டு அங்கே வந்து கூவிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் ஒரு நெஞ்சை நிமிர்த்தி செய்யக்கூடிய அரசியல், வலிமையான அரசியலை இன்னைக்கு யாருமே செய்ய முடியல. நெஞ்சை நிமிர்த்தி செய்யக்கூடிய அரசியலை சீமான் செய்கிறாரு. ஆனால் திரள் நிதி வேற, திமுக அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்குறது, அதிமுக அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, சாதியை பிளவு பேசுறது, பிரிவினைவாதம் பேசுறது, அதில் அவர் காலம் ஓடி போச்சு. எல்லா மாவட்ட செயலரும் அந்த பக்கம் அதிமுக திமுகன்னு ஓடி போயிட்டாங்க, பாஜகன்னு ஓடி போயிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வலுவான ஒரு எதிர்கட்சி இல்லாமல், எதிரணி இல்லாமல் போய்விட்டது. அந்த வகையில் பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் நெஞ்சை நிமிர்த்தி வேண்டிய அளவுக்கு கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் சிறுவாச்சூருங்கிற ஒரு ஊர்லேருந்து என்கிட்ட இன்னைக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினார். ஆனால் எங்கள் ஊரில் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை எங்கள் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்குது. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 4-5 கோடி வருமானம் வருது. அந்த பணம் எங்கே போகுது, என்ன ஏதுன்னு பெயர் பலகம் கிடையாது. எந்த பத்திரிகையிலையும் விளம்பரமோ இவ்வளோ செலவு கணக்குன்னு யாருமே எழுதுறதில்ல அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தான் சமயபுரம் மாரியம்மன் கோயிலையும் நடக்குது. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலையும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் 20 கோடி 30 கோடின்னு சொல்லி முடி காணிக்கையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது. இந்த அறநிலைத்துறை சார்ந்த பணம் அத்தனையும் திமுக தலைமைக்கு போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட எந்த இடத்திலும் தைரியம் இல்லாத கோழையாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்னை பொறுத்தவரையிலும் உங்களை பொறுத்தவரையிலும் ஒரு கோழை தான். ஒரு எதிர்கட்சி தான் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு எதிர்கட்சி தான் ஆளுங்கட்சி ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேச வேண்டும், எழுத வேண்டும், அவருடைய ஊடகங்களில் எல்லாமே செய்யணும். அது எதையுமே செய்யறதில்லை. அப்படியே புரட்சி தமிழரா என்னென்ன வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்க. இந்த RP Udhayakumar காலில் விழுந்து போய் அந்த அம்மா சின்னம்மா அம்மையார் சசிகலா காலில் விழுந்து நக்கி அந்த அளவுக்கு அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு அவங்கள வந்து வீட்டு வேலைக்காரிங்கிறது, ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, மாத்திரை எடுத்து கொடுத்தாங்க, பியூன் வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க. நீங்கள் செய்த வினையும் செய்த பாவமும் பின்னால் வந்து பிடரில் அடிக்கும் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆட்டு வித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிற பணம் உங்களை அவரை வந்து புரட்சி தமிழர் என்று சொல்லுகிறீர்கள். புரட்சின்னா என்ன தெரியுமா? வறுமையை ஒழிக்கணும், குடியை ஒழிக்கணும், என்ன அநியாயங்கள், அதாவது சட்டவிரோத செயல்கள் தடுக்கப்படணும். ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு ஆசிரியை வந்து கத்தியால் குத்தி கொலை பண்ண குத்துறான், நடு வீதியில் விட்டுக்கிட்டு ஒரு வழக்கறிஞரை வெட்டுறான். எவ்வளோ பெரிய மோசங்கள், சட்டவிரோத செயல்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. குற்ற பின்னணிகள் அதிக அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கிறது. நம்ம ஆட்சியை முழுமையாக குறை சொல்லக்கூடாது, சில விஷயங்களை சுட்டி காட்டணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கலைஞர் உரிமை தொகை என்று 1 கோடி பேருக்கு மேலே வாங்குறாங்க, பயனடைகிறாங்க. பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தொகை கிடைக்கிறது, பயனடைகிறார்கள். நல்லதை பாராட்டணும், தீயதை சுட்டி காட்டணும். அந்த சுட்டி காட்ட வேண்டிய விஷயத்தை இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்ல திராணியற்ற நிலைமையிலே இருக்கிறார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை டிவியில பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர் தான். இப்போ அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையாக ஒரு கட்சியாக வர வேண்டும் என்று சொன்னால் அது அம்மையார் சசிகலா அவர்கள் வந்தால் மட்டும்தான் சாத்தியம். எல்லோரும் ஒன்றாக விட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகும் என்பதை சூசகமாக தங்கமணி திருச்சியில் சொல்லிட்டு போயிட்டார். இங்கே யாருமே சரியில்லை, எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இடத்துல கொள்ளைப்பொறி வழியாக 2% கமிஷன் வாங்குறீங்கிறத அவருக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நாமளும் சில நபர்கள் மூலியமா தங்கமணி அவர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும். KP Munusamy போன்றவர்கள் வாயும் இதையும் பொத்திக்கணும். RP Udhayakumar அவர்களும் வாயும் அதையும் பொத்திக்கணும். ஜெயக்குமார் அவர்களும் அதையும் இதையும் பொத்திக்கணும். இவர்கள் 3 பேரும் பொத்த வேண்டியதை பொத்தி என்ன கட்ட வேண்டிய கண்களை கட்டுக்கொண்டு ஒரு அறையில் ஒரு 4-5 நாள் இருந்த எதுவும் பேட்டி கொடுக்காம இருந்தாங்கன்னா போதும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏன் இந்த அமைச்சர்களாக இருந்த அவர்கள் இருந்த காலகட்டத்தில் யாரையும் ஊடகத்திற்கு முன்பாக பேட்டி கொடுக்கல, பேட்டி கொடுக்க வைக்கலை, பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை வச்சுருந்தாங்கன்னா புரியுதா அவங்களுக்கு? சீனிவாசன் அம்மா இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்னவங்க இவங்க தான், அம்மா கொண்டவங்க அவங்க தான் சொன்னவங்க இவங்க தான். அப்போ ஒட்டுமொத்தமாக முன்னுக்கு பின்முரணாக, சந்தர்ப்பவாதியாக, பச்சோந்தியாக, நரித்தந்திரமாக, தற்கூரியாக இப்படி எல்லாவற்றிலுமாக இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இந்த கட்சியை அழித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு. இந்த நிலைமை நீடித்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையும் 12% ஓட்டுக்கு மேலே போகவே போகாது. ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக இப்படி எல்லா ஓட்டுலையும் 2-2% 1% விஜய் வந்து ஓட்டு எடுக்க போகிறாங்க. அவங்க ஒன்றும் வெற்றி பெற முடியாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெற்றி பெற முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் கூட ஓட்டை பிரிக்கிறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் காரணமாக இருந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அம்மையார் சசிகலா இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கும் பொழுதுதான் இந்த அதிமுக 25% ஓட்டுக்கு மேலே நிச்சயமாக 2026 பெறும். தொங்கு நிலையில் அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம். அது அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் மட்டும்தான் தொங்கு நிலையில் திமுக ஆட்சிக்கு வரலாம். ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அதிமுக வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரலாம். ஒருவேளை தொங்கு நிலையில் அதிமுக ஆட்சிக்கு வந்து தொங்கு ஒரு எதிர்க்கட்சியாக திமுக வரக்கூடிய ஒரு நிலைமையும் வரலாம். எது எப்படி பார்த்தாலும் ஒரு 10% மேலே அதிமுக ஓட்டு பெறும் என்பது சாத்தியம் இல்லை. என்னுடைய உறவினர்கள்லாம் பல பேர் சொல்கிறாங்க, அதிமுக ஓட்டு போட்டவங்களாம் எடப்பாடி பழனிசாமி 2021 காலகட்டத்திலலாம் யாருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா, அட போங்க தம்பி, அம்மா ஜெயலலிதா அம்மாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, இங்கே எல்லாமே பிரிஞ்சிருக்காங்க, ஓட்டை நாங்கள் மாற்றி போட்டுட்டோங்கிறாங்க. அப்போ அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்றார் எடப்பாடி பழனிசாமி. எல்லாத்துக்கும் டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறார் போல இருக்கு. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிட்டத்தட்ட அழிக்காம விட மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு 1.5 வருஷத்துல பயணிக்கணும்னா சீக்கிரமாகவே இந்த ஜனவரிக்குள்ள இணையணும். ஜனவரிக்குள்ள இணையலைன்னா அதுக்கப்புறம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் யாராலும் காப்பாற்ற முடியாது. அது கிட்டத்தட்ட நீ ஏற்கனவே ஒரு நீதி கட்சின்னு ஒன்று இருந்துச்சு, அதுக்கப்புறம் திராவிட கட்சி வந்துச்சு, நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு, திராவிட கழகம்னு இருந்துச்சு, திராவிட கழகம் நீதி கட்சி இப்படிலாம் பழைய வரலாறுகளை சொல்கிறோம்ல. அப்போ முன்னொரு காலத்தில் நீதி கட்சி இருந்துச்சுப்பா, திராவிட கழகம் வந்துச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்ல. அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து சாகிற வரலையும் முதலமைச்சராக இருந்தார்ப்பா. அதே போல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து தன்னுடைய சாக போகிற நேரத்தில் கூட முதலமைச்சராக இருந்தாங்கப்பா. ரெண்டாவது தடவை ஆட்சி அமைச்சக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுப்பா. அதுக்கு காரணம் வந்து எம்என் நடராஜன், அம்மையார் சசிகலா, எம்என் நடராஜன் இவங்கெல்லாம் மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்கி இரண்டாவது முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கான காரணம் எம்என் நடராஜன் அம்மையார் சசிகலாவும்ப்பா இப்படின்னு வரலாறுகளை சொல்லுவாங்க. என்ன அது ஒரு மறைந்த கட்சி. எப்படி காங்கிரஸ் ஒரு காலத்தில் ஆட்சியில் இருந்துச்சுப்பா, காமராஜர் ஓரளவு நல்ல நல்ல நல்லதெல்லாம் பண்ணாருப்பா, கீழத்தோல் படுகொலையை பண்ணினார்ப்பா, முக்குலத்துறையில் மக்களுக்கும் அந்த தேவேந்திர குல மக்களுக்கும் பிரிவினையை ஏற்படுத்தினார்ப்பா அப்படின்னு சில வரலாறுகளெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சி மாதிரி அதிமுக இருந்துச்சுப்பான்னு பேசக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கக்கூடிய வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டு இருக்கிறார். தயவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய SPVELUMANI, SENGOTTAIYAN, Jayakumar, J Vijayabaskar, இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து முன்னாள் எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி, ஐயா நீ பொதுச்செயலாளராக வேண்டாம், அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச்செயலாளராக வரணும், அம்மாவோட ஆட்சி வரணும்னு சொல்லி தேர்தல் பரப்புரைகளை செஞ்சால் அதிமுக தொங்கு நிலையிலாவது ஆட்சிக்கு வரும், இல்லைன்னா எதிர்கட்சியாவது வரும். இல்லைன்னா 10லேருந்து 12லேருந்து 15% இதுக்கு மேலே ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு கிடைக்காது அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு வாட்ஸ்அப் கால்லையும் சரி நமக்கு தொடர்பு கொண்டு நமக்கு வந்து குறுஞ்செய்தி நமக்கு அனுப்பியிருக்காங்க. பல்வேறு செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம எப்போதுமே செய்தியை வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறோம். நம்ம ZHAGARAM TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கம் முக்கம் உங்கள் நம்மளை பொறுத்தவரையும் நடுநிலையாக நம்ம செய்தியை வெளியிடுறோம். இதில் ஏதாவது தவறு இருந்தால், குற்றம் இருந்தால் நாகரிகமாக உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் வந்து தளத்தில் வந்து நீங்கள் எழுதலாம். நன்றி, வணக்கம்.